ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது என்னென்னா நீங்களே பேசுங்க. இது என்னென்ன ஜூஸ் ஐட்டம், என்னென்ன ஜூஸு சொல்லுங்கள்.
எல்லாம் வந்து ஆயுர்வேதிக்காக வச்சுருக்கோங்க.
எதனால் இது வந்து எதனால் பயன்படுது? நெல்லிச்சாறுன்னு சொல்லி அந்த ஜூஸ் இருக்குது, அது எதனால் பயன்படுது?
இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் குடிக்கலாம்.
நெல்லி சாறு வந்து வெயிட் லாஸ் குடிக்கலாங்கிறாரு.
வெயிட் லாஸ் குடிக்கலாம்.
வாழைத்தண்டு சாறு அதுக்கு அது எதுக்குண்ணா பயன்படுது?
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல் இடுப்பில் கல் இருக்கு இல்லைங்களா, கிட்னி கல் இருக்குல்ல, அதை
இடுப்பில் வந்துட்டு கல் இருக்கிறதுனால, கிட்னியில் கல் இருக்கிறதுனால அது நல்லாவுதுன்னு சொல்லி வாழைக்காய் சூறு வெறும் 5 ரூபா தான். அது வந்து அத்திப்பழம் ஜூஸு.
நரம்பு
அத்திப்பழம் ஜூஸ் வந்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கும். வேறனா என்னென்ன இருக்குது? எல்லாமே எல்லா பேரும் சொல்லுங்கள்.
நரம்பு சத்துக்கலாம்.
அவரைப்பூ சாறு இருக்குது, நீர்பூசணி சாறு இருக்குது.
ஆதாரம் சார்.
இதெல்லாமே மிகவும் கம்மியான விலை, 5 ரூபா தான். திருச்செங்கோடு வந்துட்டு மார்க்கெட்டு, இது உழவர் சந்தைக்கு ஆப்போசிட்டில் வெளியில் இருக்குது, மெயின் ரோட்டு ஓரத்தில். அண்ணா வந்துட்டு டெய்லி ரெகுலராக வந்துட்டு இந்த கடை வச்சிருக்கிறாரு.
5:30 to 10:30, 5:30 to 10:30 மணி வரைக்கும்.
5:30 to 10:30 மணி வரைக்கும் இருக்குது கடை. உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்கும்னா இதை வந்துட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் உடல்நிலைக்கு வந்துட்டு எல்லாருக்குமே நல்லது. உங்களுடைய பேர் என்ன சொல்லலாம்?
பேர் அப்துல் ரஹ்மான். இது வந்து மெயினாக இதுதான் மொடவாட்டுக்கால் கிழங்கு.
இது வந்துட்டு மொடவாட்டுக்கால் கிழங்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 4000 வியாதிக்கு மருந்து.
என்னண்ணா
4000 வியாதிக்கு மருந்து.
என்னத்துக்கு யூஸ் ஆகுது?
மூட்டு வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி,
மூட்டு வலி, இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் ஆகுது. அக்கா கொடுக்குறது அது என்ன ஜூஸ்னா?
நீர்
நீர்பூசணி ஜூஸ். அதுவுமே 5 ரூபா தான். எல்லாமே வந்துட்டு உடல்நிலைக்கு வந்துட்டு ஆரோக்கியமான ஒரு பொருளுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருந்தால் இங்கே பக்கமாக வந்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. காலையில் 5:30 to 10 மணிக்கு திருச்செங்கோடு உழவர் சந்தை ஆப்போசிட்டு பக்கத்தில். ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஒரு வீடியோக்கோசரம்.
ஓகேங்கண்ணா.